கர்நாடகா மாநில அரசு மூடா என்ற பெயரில் வாரியம் ஒன்றை செயல்படுத்தி வருகிறது. அதாவது மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் என்பதன் ஆங்கில பெயரின் சுருக்கமே மூடா. இதன் சார்பில் முதலமைச்சர் சித்தராமையாவிற்கு பதினான்கு வீட்டு மனைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இது முழுக்க முழுக்க சட்டவிரோதம் என்று குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் பார்வதிக்கு சொந்தமான நிலத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்தது. இதற்கு நஷ்ட ஈடு வழங்கும் வகையில் தான் மேற் சொன்ன பதினான்கு வீட்டு மனைகளும் ஒதுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆளுநரிடம் புகார் அளித்து இது தொடர்பான வழக்கை விசாரிக்குமாறு கோரிக்கை வைத்தது. ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சட்டத்தில் பதினேழாவது பிரிவு மற்றும் புதிதாக தற்பொழுது அமலுக்கு வந்திருக்கும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சம்ஹிதா வழக்கின் சட்ட பிரிவின் இருநூத்தி பதினெட்டாவது பிரிவு எனும் இந்த இரண்டு பிரிவுகளின் கீழ் சித்தராமையாவை விசாரிக்க அம்மாநிலத்தின் ஆளுநர் தாவர் சந்த் கெலாட் அனுமதி வழங்கியிருந்தார். இதனையடுத்து ஆளுநர் அனுமதி அளித்த உத்தரவை ரத்து செய்ய கோரி கர்நாடகா முதல்வர் சித்தராமையா கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இது தொடர்பாக நீதிபதி நாகபிரசன்னா அமர்வில் விசாரணை நடைபெற்றது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி சித்தராமையாவின் மனுவை தள்ளுபடி செய்து ஆளுநரின் உத்தரவு செல்லும் என்ற பரபரப்பு தீர்ப்பை வழங்கினார். ஆளுநரின் உத்தரவின்படி சித்தராமையா மற்றும் அவரது மனைவி பார்வதி உள்ளிட்டோர் மீது வழக்கு தொடரப்பட்டது. ஒருபுறம் லோக் ஆயுக்தா போலீசார், மறுபுறம் அமலாக்கத்துறை என அடுத்தடுத்து நெருக்கடி அளிக்கப்பட்டு வருகிறது. மூடா முறைகேடு விவகாரம் தொடர்பாக கர்நாடகா முதல்வர் சித்தராமையா, அவரது மனைவி பார்வதி, மைத்துனர் மல்லிகார்ஜுனம், நிலம் விற்ற தேவராஜ் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யும்படி லோக் ஆயுக்தா போலீசாருக்கு பெங்களூரு மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டது. இதையடுத்து மைசூர் லோக் ஆயுக்தா மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் யுதேஷ் நேற்று பெங்களூருவில் உள்ள லோக் ஆயுக்தா தலைமை அலுவலகத்தில் I G Subramanyeswara ராவுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது எந்த சட்டப்பிரிவின் கீழ் முதல்வர் மீது வழக்கு பதிவு செய்வது என்பது குறித்து ஆலோசனை நடத்தினார். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் புதிய சட்டம் பி என் எஸ் எஸ் அமலில் உள்ளது. இதனால் பி என் எஸ் எஸ் அல்லது பழைய சட்டம் சி ஆர் பி சி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்வதா என ஆலோசனை நடத்தினர். இதையடுத்து இன்று சிறப்பு நீதிமன்ற உத்தரவுப்படி பழைய சி ஆர் பி சி சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்யும் லோக் ஆயுக்தா ஏ டி ஜி பி தெரிவித்த நிலையில் மைசூர் லோக் ஆயுக்தா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யுதேஷ் இன்று முதல்வர் சித்தராமையா you one, அவரது மனைவி பார்வதி you two, மைத்துனர் மல்லிகார்ஜுனா you three, நிலம் விற்ற தேவராஜ் you four, மற்றவர்கள் you five இவர்கள் மீது ஊழல் தடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு படி நூத்தி இருபது பி, நூத்தி அறுபத்தி ஆறு, நானூத்தி மூன்று, நானூத்தி இருபது, நானூத்தி இருபத்தி ஆறு, நானூத்தி அறுபத்தைந்து, நானூத்தி அறுபத்தி எட்டு, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று ஆகிய பிரிவின் கீழ் மைசூர் லோக் ஆயுக்தாவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த வழக்கின் தீர்ப்பு சித்தராமையாவிற்கு எதிராக திரும்பும் பட்சத்தில் அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக நேரிடும். ஏற்கனவே துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் முதலமைச்சர் நாற்காலிக்காக சில காய் நகர்த்தல்களை செய்திருந்தார். ஆனால் ராகுல் காந்தியின் சமாதான பேச்சுவார்த்தையை அடுத்து இறங்கி வந்தார். இந்நிலையில் சித்தராமையாவிற்கு வந்துள்ள சிக்கலால் டி கே சிவகுமாருக்கு வாய்ப்பு கிடைக்குமா, வேறு ஏதேனும் எதிர்பாராத நிகழ்வுகள் அரங்கேறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.